Karuppasamy வெளிநாடு போகிறதுக்கு போயிட்டு வரணும். 4 பேர்த்து போல பொழைச்சி காட்டணும். எனக்கு வழிமுறை காட்டு சாமி. நாங்கள் போயிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணணும். என்ன வயசாகுது? 29. எத்தனை வருஷம் போட்டுருக்குற? 2 வருஷமா? ஓ, கணக்கு பண்ணி 31 கல்யாணம் பண்ணலான்னு போட்டுருக்கீங்க. பரவாயில்ல, பிளானிங்லாம் கணக்குலாம். 31 கல்யாணம் பண்ணிடலாம். எனக்கு 2 வருஷம் அனுப்பிச்சு விடு சாமி. கேட்ட இடத்துல பணம் வரல இல்லையா? வரல இல்லையா?
ஃபஸ்ட்டில் வரல சாமி.
அது முழுசா சொல்லு.
ஃபஸ்ட்டு கேட்ட இடத்துல பணம் வரல சாமி.
பணம் வரல சாமி. நீங்கள் கொடுத்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் கேட்டேன் சாமி.
நீங்கள் கொடுத்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் கேட்ட சாமி, 2 லட்ச ரூபா அப்படியே கொடுத்துட்டாங்க.
2 லட்ச ரூபா அப்படியே கொடுத்துட்டாங்க சாமி.
பணம் வந்து கொடுக்கல இல்லையா? ஃபஸ்ட்டில் இல்லைன்ட்டாங்க.
ஃபஸ்ட்டு இல்லை சாமி.
நான் கொடுத்த கனியை எடுத்துகிட்டு போனேன், பணம் தருவாங்கன்னு.
கொண்டு போய்
நமக்கு நம்பிக்கை இல்லையா? என்ன ஒரு பேர் கனியை மட்டும் கொடுத்து ஒரு பாட்டில் பணம் வருங்கிறாரு, கண்டிப்பாக வருமா அப்படின்னு நமக்கு டவுட் ஆகி போச்சு இல்லையா? சொல்லு. எல்லாரும் வந்து தாயத்தை கொடுக்கணும், தகடு கொடுக்கணும் இல்லையா?
நாங்கள் பணம் கேட்டப்போ வந்து அவங்க வந்து இல்லை பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சாமிகிட்ட வந்து கேட்டப்ப எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, நம்ம கேட்ட தெரில, சரி பணத்தால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு சரி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு கொடுத்து போனேன். போனோடனே எனக்கு பணம் கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாங்களா? இப்போ நல்லபடியாக போகணும். இப்போ வந்து ட்ரைனிங் வந்து சேலம் போக சொல்கிறாங்க. போயிட்டு வந்த பிற்பாடு வெளிநாடு பறந்துடலாமா? ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பறந்துடுவோம். அது நான் தான் தாலி எடுத்து கொடுக்கணும்.
நீங்கள் தான் சாமி தாலி எடுத்து
நீ விவரமாக இருக்கிற லவ் பண்ண பொண்ணு அப்போ தான் மிஸ் ஆகாது, அப்படித்தானே? நம்ம நினைக்கிற பொண்ணு மிஸ் ஆகாது. அது ஒன் சைடாக போயிட்டு இருக்கு, ஒன் சைடாக போயிட்டு இருக்கு, ஒன் சைடாக போகுதா இல்லையா? அப்படி சொல்லு, விவரமாக சொல்லு. சரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெளிநாடு போய் சம்பாதிச்சுட்டு வா. அந்த பொண்ணு என்ன கேரக்டர் நம்ம சரி பண்ணி உனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன். நீ நல்ல பையன் இல்லையா? நல்ல பொண்ணை அமைச்சு கொடுக்கணும் இல்லையா? நீ நாளைக்கு பின்னால் திட்டக்கூடாதுல்ல. நான் தான் கேட்டேன், விவரம் இல்லாமல் கேட்டேன். இந்த கருப்பசாமி இந்த பிள்ளைய அமைச்சு கொடுத்துட்டாரு, இன்னைக்கு நான் படாத பாடுபட்டு சொல்லக்கூடாது இல்லையா? அதை நம்ம பரிசீலனை பண்ணணும். ஃபஸ்ட்டு வெளிநாடு போயிட்டு வந்து சரியாயா? ரொம்ப சரியாயிரும், பார்த்துக்குவோம்.